Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையாக வரக்கூடிய ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை வருது, இதில் என்ன நாளை நாள் எச்சரிக்கையான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் வரக்கூடிய எச்சரிக்கை எதனால் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பங்குனி உத்தரமானது வருது. பங்குனி மாதத்துடைய ஸ்பெஷலே இந்த உத்தர நட்சத்திரம் தான். பங்குனி உத்தரத்தன்னைக்கு முருகன் கோவிலில் பல விசேஷங்கள் நடைபெறும். காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, நேர்த்தி கடனை செலுத்துறது, இந்த மாதிரி முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலமோதும். அதே போல் பங்குனி மாதத்துடைய பௌர்ணமி நாளில் உத்தர நட்சத்திரம் சேர்ந்து வருவது பங்குனி உத்தர விழாவாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டுடைய பங்குனி உத்தர நட்சத்திர பௌர்ணமி நாள் நாளை நாள். ஸோ இதே நாளில் தான் நாளை நாள் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுது. ஸோ எல்லா ஜாதி மதம் இன்றி வர்ணங்கள் நிறைய பூசிக்கொள்ளக்கூடிய ஹோலி பண்டிகை இந்தியாவில் ரொம்ப விசேஷமானது. இந்த ஹோலி பண்டிகை நாளை நாள் வருது. ஸோ இதெல்லாம் வர்றது சந்தோஷமான விஷயம் தானே, இதில் என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் இதே நாளில் தான் சந்திர கிரகணமும் நடைபெற போகுது. ஆமாங்க, இந்த ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி நடைபெறக்கூடிய முதல் சந்திர கிரகணங்க. நாளை நாள் இந்த சந்திர கிரகணம் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே போல் ஹோலி பண்டிகை பங்குனி உத்தர நாளில் சந்திர கிரகணம் நடந்தது. அதற்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாளை மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கக்கிழமை நடக்க இருக்கு. ஸோ இதனால தான் நாளை நாள் எச்சரிக்கையான நாள் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். பொதுவாக சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு கிடையாதுங்க. இது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. ஸோ இந்த நிகழ்வு நடக்கப்படக்கூடிய அன்னைக்கு நிறைய மாற்றங்கள் வானத்தில் நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய மாற்றங்கள் பற்றி நிறைய நிறைய கதைகள் வந்து சொல்கிறாங்க. அதில் ஒரு ஒன் ஆஃப் the சில கதைகளை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நாளைய சந்திர கிரகணத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். நாளை நாள் சந்திர கிரகணமானது காலையிலே ஸ்டார்ட் ஆகுதுங்க. காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மதியம் ஒரு மூன்றரை மணி வரையும் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேலாகவே நாளை நாள் கிரகணமானது நடக்க போகுது. இந்த சந்திர கிரகணம் நாளை நாள் நடக்கிறது உச்ச டைம் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலேங்க. அதே போல் நாளை நாள் கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் நாளை நாள் கிரகணம் நடக்கிறது தெரியாது. இதனால் சூதகாலம் நாளை நாள் கிரகணத்துக்கு கிடையாது. ஸோ அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக வந்து பாதிப்பு எதுவும் கிடையாது. இருந்தாலும் கிரகணம் நடக்கிறது நடக்கிறது தானே, அதனால் ஒரு சில ஆபத்துகள் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி தெரியாமையே இருக்குது. கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் சந்திரன் வந்து ஒரே நேர்கோட்டில் பூமி இதெல்லாம் வரும்போது ஏற்படக்கூடிய நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வு எப்படி ஜோதிட ரீதியாக குறிப்பிடப்படுதுன்னா, சூரியனை சந்திரனை பாம்புகள் விழுங்குறதாகவும் சந்திர கிரகணம் பற்றி இந்த மாதிரி ஒரு சில நம்பிக்கையான தாள்கள் உலா வருவதாக இருக்குது. இப்படி பாம்புகள் விழுங்குதா அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ சந்திர கிரகணத்தை பற்றி உலா வரக்கூடிய நம்பிக்கைகளுக்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சில தாள்கள். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அது என்ன தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தான் கிரகணம் நடக்க போகுது. நாளை இந்த கிரகண நாளில் பாம்புகள் வந்து சந்திரனை சூரியனை விழுங்குமா அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி உத்திரம் வேற வருது. ஸோ நாளை நாள் பங்குனி உத்திரம் நாம் செலிப்ரேட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த டவுட்டை முதல்ல சொல்லிடுறேன். நாளை நாள் இந்தியாவில் தெரியாது, சூதகாலம் கிடையாது அப்படிங்கிறதுனால கோவில் நடைகள்லாம் திறக்கப்பட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நடைபெறக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே சீர சிறப்புமாக நடைபெறும். அதனால நாளை நாள் பூஜை புனஸ்காரங்களில் கலந்து கொள்ளலாம், எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ நாளை நாள் பங்குனி உத்திரம் மட்டும் இல்லாமல் பௌர்ணமி வேற வருது. சத்யநாராயண பூஜை செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நாளை நாள் எந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்தாலும் பிரச்சனை எதுவும் கிடையாது. நாளை நாள் கிரகணம் நடக்கிறதுனால கிரகண டைம்லேயே நாம் செய்யறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ நாளை நாள் கிரகணம் நடக்கும் அப்படிங்கிறதுனால தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யலாம். கிரகணம் நடக்குது அப்படின்னு சொல்லி பயந்துக்கலாம் வேண்டாம். சரி வாங்க, இப்போ நாம் கிரகணத்தை பற்றி உலா வரக்கூடிய அந்த நம்பிக்கையான சில தாள்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது சூரியன் சந்திரன் கிரகணம் ஏற்படக்கூடிய நாட்களில் கருநீழல் படரும் என்று சொல்லப்படுது. இது சூரியனையும் சந்திரனையும் ராகு கேது எனப்படக்கூடிய பாம்பு கிரகங்கள் விழுங்கும் என்றும் சொல்லப்படுது. இன்றைக்கும் இந்த மாதிரியான கதைகள் நிறைய கிரகணத்தை பற்றி உலா வருது. ஆனால் இது என்னங்கிற உண்மைகளை வந்து நாம் தெரிந்து கொண்டே ஆகணும். கிரகணங்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானில் தோன்றக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு என்று அறிவியாளர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிரூபித்திருக்கிறாங்க. சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நாளை நாளில் ராகு கேது பற்றிய புராண கதையை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனிதனுடைய தலையையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு எனவும், பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டவர் கேது எனவும் அழைக்கப்படுறாரு. இருவருக்கும் உயிர் ஒன்றுதான். இருவரும் நேர் எதிர் திசையில நட்சத்திர மண்டலத்துல சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு ஏன் இப்படி ஆயிற்று என்பது பற்றி புராண கதைகள் இருக்கு.
சூரியன் சந்திரனை பழிவாங்க ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவமிருந்து வரம் பெற்றனர். இவ்வரத்தின்படி ஓர் ஆண்டுல நான்கு முறை சூரிய சந்திரர்களுடைய பார்வை பூமியில் விழாத தடுக்கக்கூடிய வரத்தை கொடுத்தார் எனவும், இதனால தான் கிரகணம் எனப்படுவது நடக்குது என்று புராண கதைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை பற்றி கூறப்படுது. முதல்ல என்ன சாபம், எதனால் இப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அமிர்தம் பருகினால் அதிக பலமும் மரணமில்லா பெருவாழ்வும் வாழலா என்பதை உணர்ந்த தேவர்கள் பாற்கடலை கடந்தனர். மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் வெளிப்பட்டது. அதனை தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியாக பங்கிட்டுக் கொள்வது என்பதே ஒப்பந்தம். அசுரர்களும் அமிர்தத்தை பருகினால் அவர்களை சமாளிப்பது கஷ்டம் என்பதை உணர்ந்த தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்க நினைத்த மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வந்தார். அமிர்த கலசம் தன்வந்திரியின் கையில் இருந்தது. அதனை மோகினி வாங்கி கொண்டாள். அவளது அழகில் மயங்கிய அசுரர்கள் மோகினியே அனைவருக்கும் பரிமாறட்டும் என கூறிவிட்டனர். தேவர்களும் அதுக்கு ஒப்புக்கொண்டனர். யாருக்கு முதலில் அமிர்தத்தை தருவது என்ற பிரச்சனை எழுந்தது. மேலே தெளிவாக உள்ள நீரை தேவர்களும் அடியில் கலங்கியிருக்கக்கூடிய திரவத்தை அசுரர்களும் கொடுப்பது என்று முடிவாயிற்று. முதல்ல தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கப்பட்டது. அப்ப கஷ்யப மகரிஷியின் மகனான ஸ்வர்ணபானுவிற்கு மோகினியின் வருகையும் அமிர்தம் பருவாறு பரிமாறுவதில் ஏதோ சதி உள்ளது எனவும் சந்தேகப்பட்டான். எங்கோ அமிர்தம் கிடைக்காமல் போய்விடுமோ என அஞ்சி மாறு வேடத்தில் தேவர்கள் வரிசையில் அமர்ந்தான். இதனை சூரியனும் சந்திரனும் பார்த்து விட்டனர். இதற்குள் மோகினி ஸ்வர்ணபானுக்கும் அமிர்தம் அளித்து விட்டார். அவனும் அவசர அவசரமாக பருகிவிட்டான். ஸ்வர்ணபானு மாறு வேடத்தில் வந்தது மகாவிஷ்ணுவிற்கு தெரியாதா என்ன? தெரிந்தேதான் அமிர்தம் கொடுத்தார். அதுவும் ஒரு காரணத்தோடு தான். சூரியனும் சந்திரனும் உடனே மோகினியிடம் சென்று அசுரன் ஒருவன் மாறுவேடத்தில் அமிர்தம் பருகிவிட்டதாக கூறவே மகாவிஷ்ணு கோபத்தோடு தன் கையில் இருந்த அகப்பையால் சொர்ணபானின் தலையில் ஓங்கி தட்டினார். தலைவேறு முண்டவேறு என இரு கூறுகளாயிற்று. அமிர்தம் உண்ட காரணத்தால் உயிர் போகவில்லை. ஒப்பந்தத்தை மீறியதால் அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாது என மோகினி கூறிவிட்டாள். அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள் முயல மோகினி வேகமாக அனைத்தையும் தேவர்களுக்கு அளித்து விட்டார். ஏமாற்றமடைந்த அசுரர்கள் சொர்ணபானுவால் தான் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கவில்லை என வருந்தி சொர்ணபானுவை தங்கள் குலத்திலிருந்து விலக்கி வைத்து விட்டனர். இரு உடலாக கிடந்தாலும் உடலிருந்தும் தலையில்லாமலும் தலையிருந்து உடல் இல்லாமலும் இருந்த ஸ்வர்ணபானு பிரம்மனிடம் முறையிட்டார். மகாவிஷ்ணுவால் தான் இதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய இயலும் என்று கூறிவிட்டார் பிரம்மன். விஷ்ணுவை வணங்கிய ஸ்வர்ணபானு பிராயச்சித்தம் செய்யும்படி கேட்டான். உடனே பாம்பு உடலை கொடுத்த தலையுடன் பொருந்தினார் விஷ்ணு.
அதேபோல் பாம்பு தலையை மனித உடலோடு பொருத்தினார். மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு எனவும் பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேது எனவும் அழைக்கப்பட்டனர். ஆனால் இருவருக்கும் உயிர் ஒன்றுதான். இருவரும் நேர் எதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்கும்படி கூறி அருள்பாலித்தார். ஸோ ராகு கேது உருவானவுடன் மகாவிஷ்ணு இப்பூவுலகில் கிருதாயுகம் நடைபெறுகிறது. இப்போது உங்களுக்கு வேலை இல்லை. நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்க இன்னும் ஒரு யுகம் பொருந்திருக்க வேண்டும் என்றார். அடுத்த யுகமான திரியாதயுகத்தில் நான் ராமனாக மனித குலத்தில் பிறப்பேன். அப்போது உங்கள் சக்தியால் ராகு கோதண்டமாக, அதாவது வில் அந்த மாதிரியாகவும் கேது அம்பாகவும் என்னிடம் வருவீங்க. அசுரகுல கடைசி அரசனான ராவனை கொள்வதற்கு நீங்கள் பயன்படுவீங்க. அப்போது உங்கள் பாவம் தொலையும் என்றார். நீங்கள் வித்தியாசம் தெரிவதற்காக மற்ற கிரகங்களைப் போல் இல்லாமல் வானவெளியில் அப்பிரட்சணமாக வலமிருந்த இடமாக சுற்றி வாருங்க என்று வாக்களித்தார் அந்த விஷ்ணு பெருமான். ஸோ இப்படி தாங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராகு கேது உருவானார். இதை வந்து பார்த்து காட்டி கொடுத்தது சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது ராகுக்கு கேதுக்கும் தெரியும். அதனால் அதை பழிவாங்கிற மாதிரி இந்த கிரகணங்கள் நடப்பதாக ஒரு சில கதைகளானது புராண ரீதியாக சொல்லப்படுது. ஸோ புராண ரீதியாக சொல்லப்படக்கூடிய கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை ஷேர் பண்ணேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி.